வீதி குற்றங்கள் 2100க்கும் மேற்பட்டமையால் பீல் போலீசார் அதிரடி நடவடிக்கை. பீல் பிராந்திய காவல்துறை பல மாதங்களாக நடைபெற்று வந்த வீதி குற்ற ஒழிப்பு நடவடிக்கையில் 100க்கும் மேற்பட்டோரை கைது செய்து 2100க்கும் அதிகமான குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளது. புரொஜெக்ட் எரேஸ் திட்டத்தின் கீழ் 2025ஆம் ஆண்டு மே மற்றும் ஜூன் மாதங்களுக்கிடையில் டொராண்டோ பெருநகர முக்கிய பகுதிகளில் கவனம் செலுத்தப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போது 684 வாகனங்கள் விசாரிக்கப்பட்டு 100க்கும் அதிகமான வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதில் சாகச ஓட்டத்திற்காக 86 குற்றச்சாட்டுகளும் தேவையற்ற ஒலி எழுப்பியதற்காக 125 குற்றச்சாட்டுகளும் பதிவாகியுள்ளன. தெருப்பந்தயங்கள் உயிர்களுக்கு ஆபத்தை விளைவிப்பதாக துணை காவல்துறை தலைவர் மார்க் ஆண்ட்ரூஸ் தெரிவித்துள்ளார். மே 17 அன்று மணிக்கு 209 கிலோமீட்டர் வேகத்தில் சென்ற ஒரு வாகன ஓட்டுநர் சாகச ஓட்டத்திற்காக குற்றம் சாட்டப்பட்டார். மேலும் மே 18 அன்று நடந்த ஒரு விபத்தில் ஒரு வெள்ளி நிற கார் ஓட்டுநர் ஆபத்தான செயல்பாடு, சாகசம் ஓட்டம் மற்றும் பந்தயத்தில் ஈடுபட்டதற்காக குற்றம் சாட்டப்பட்டார். இதேவேளை ஒன்டாரியோ மாகாண போலீசார் ஜூலை 13 முதல் 19 வரை 900க்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகளை ஆபத்தான ஓட்டத்திற்காக பதிவு செய்துள்ளதாகவும் இவற்றில் அதிவேகமாக வாகனம் ஓட்டுதல் முதன்மையான குற்றமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.